இலங்கை ஆட்சியாளர்களை பீதி கொள்ளக்கூடிய வகையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை விட இலங்கை ஆட்சியாளர்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். 353 கொள்கலன்களில் என்ன இருந்தது, அது எந்த நாட்டிலிருந்து வந்தது, அதனுடைய அனைத்து உண்மைகளையும் சொல்வதற்கு நான் தயாராகிறேன். ஆனால் இந்த அரசு எனக்கு ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா இன்று கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். அப்படி அவர் அரசிடம் கேட்கக்கூடிய விடயத்தின் கருத்து என்ன, என்னென்ன பொருட்கள் அந்த 353 கொள்கலனிலும் இருந்தது போன்ற பல கேள்விகள் இன்று பரபரப்பாக பேசப்படுகின்றது. அது சார்ந்த கருத்துக்களோடு இந்த காணொலிக்குள் நாம் செல்லலாம். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். எனவே எங்களுடைய வலையொலிகளை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். பல செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு களத்தை அது எட்டும். 353 கொள்கலன். இந்த கொள்கலனை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசப்படுகின்றன. முதன் முதலாக இந்த 353 கொள்கலன்களை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசிய பொழுது அவர் எடுத்து வைத்த கருத்து, இந்த விடயத்தை நான் வெளியே சொல்வதால் ஒருவேளை என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வருவதற்கான ஒரு களம் ஏற்படலாம், நான் ஒருவேளை அழிக்கப்படலாம் அல்லது நான் துப்பாக்கி குண்டுக்கு கூட இரையாகலாம். ஆயினும் நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் மட்டும்தான் நான் இங்கு உண்மையை எடுத்து வைத்திருக்கின்றேன். இந்த உண்மை உங்கள் அனைவருக்குமே தெரிய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் மிக தெளிவாக நான் இந்த உண்மையை எடுத்து வைக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த செய்தியை எடுத்து வைத்தார். இந்த செய்தியை எடுத்து வைத்த பொழுது ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அதற்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவிட்டார்கள். அதன் பின்பு இது சார்ந்த கருத்துக்களை எதிர்க்கட்சிகள் கேட்க ஆரம்பித்தன. 353 கொள்கலன்களை குறித்து வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்தில் இருக்கக்கூடிய உண்மை நிலை என்பதை மையப்படுத்தி பல கேள்விகள் எழும்பின. இந்த கேள்விகளுக்கான விடையை சொல்வதற்கு அரசு சார்பில் ஒரு தெளிவான ஆதாரம் இல்லை, அல்லது சொல்வதற்கு அவர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் நீடித்து கொண்டு இருந்தது என்பதுதான் நிஜம். இந்த நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை புலனாய்வுத்துறை அழைத்தது. நீங்கள் புலனாய்வுத்துறையுடைய விசாரணைக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டது. எதற்காக புலனாய்வுத்துறையை நான் சந்திக்க வர வேண்டும் என்ற கேள்வியை வைத்தியர் அர்ஜுனா கேட்கின்றார். அந்த கேள்வியை கேட்கின்ற பொழுது அதற்கான பதிலை சொல்வதற்கு புலனாய்வுத்துறை திணறுகின்றது. காரணம், புலனாய்வுத்துறை குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், நீங்கள் நாடாளுமன்றத்தில் பேசிய இந்த கருத்து இன்று மக்கள் மன்றத்திலே இந்த கருத்து பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. எனவே வெளியே இந்த செய்தி வருவதற்கான களம் அமைந்ததின் பின்னணியில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதின் அடிப்படையில் தான் உங்களை நாங்கள் விசாரிப்பதற்கு அழைக்கிறோம் என்று குறிப்பிட்டார்கள். உடனடியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டார், எப்படி நான் வெளியே இதை குறித்தே பேசவில்லையே, நான் பேசியது அனைத்துமே நாடாளுமன்றத்தில் தானே பேசியிருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழலில் எனக்கு நான் பேசியதால் அது வெளியே வந்துவிட்டது என்று எந்த ஆதாரத்தை வைத்து நீங்கள் சொல்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்புகிறார். ஆனால் புலனாய்வுத்துறை தலைவர் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும், உங்களிடம் விசாரணை இருக்கிறது என்று அறிவித்து விடுகின்றார். வைத்தியர் அந்த விசாரணையில் போய் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு விட்டு அவர் பல விடயங்களை பேசிவிட்டு வெளியே வந்திருக்கிறார் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த சூழலில் இப்பொழுது மீண்டும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த விடயத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியை எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த செய்திக்கு அவர் அரசிடம் ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கின்றார். அந்த கோரிக்கை என்ன, அவர் என்ன செய்தியை சொல்கின்றார்? நீங்கள் இந்த 353 கொள்கலன்களில் எந்த பொருட்களும் இங்கு எடுக்கப்படவில்லை என்ற செய்தியை நீங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கின்றீர்கள். ஆனால் அந்த கொள்கலன் எந்த நாட்டிலிருந்து வருகை தந்தது, அது எப்படி இலங்கைக்கு உள் கொண்டு வரப்பட்டது, அது யாருடைய பொருட்கள், ஒவ்வொரு கொள்கலன்களிலும் என்னென்ன பொருட்கள் இருக்கிறது என்கின்ற துல்லியமான விவரங்கள், இவை அனைத்தையும் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு தெரியும் அது எந்த இடத்திலிருந்து அது ஏற்றப்பட்டது, அது எந்த இடத்தில் இருந்து இங்கு வந்தது, அதில் இருக்கக்கூடிய பொருள்களுடைய விகிதாசாரங்கள் யாருடையது என்கின்ற அனைத்து விடயங்களும் எனக்கு தெளிவாக தெரியும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த உண்மையை நான் வெளியே சொல்ல வேண்டுமென்றால், இந்த உண்மையை நான் மக்கள் மன்றத்திலே எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டுமென்றால் அரசு எனக்கு சில உடன்படிக்கைகள் தர வேண்டும், அல்லது சில வாக்குறுதிகள் தர வேண்டும், அல்லது ஒரு உத்தரவாதம் தர வேண்டும் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைக்கின்றார். அப்படி என்ன உத்தரவாதத்தை வைத்தியர் அர்ஜுனா கேட்கிறார் என்றால், நான் இந்த உண்மையை சொன்னால் அரசு என்னை வேறொரு கோணத்தில் நடத்துவதற்கான ஒரு முயற்சியை எடுக்கும். என் மீது ஒரு பொய்யான வழக்கை சொல்லி என்னை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கான சில முயற்சிகள் எடுக்கப்படலாம். ஒருவேளை என்னுடைய வாகனத்தில் கஞ்சா பொருட்கள் இருந்தது அல்லது போதைப் பொருட்கள் இருந்தது என்று நான் கைது செய்யப்படலாம், அல்லது என்னுடைய வீட்டில் போதைப் பொருட்கள் இருந்தது என்று நான் கைது செய்யப்படலாம், அல்லது வேறொரு காரணத்தை மையப்படுத்திய செய்திகளை முன்னிலைப்படுத்தி என்னை கைது செய்வதற்கான ஒரு நடவடிக்கையை இந்த அரசு எடுக்கலாம். காரணம், நான் சொல்ல போகின்ற அந்த உண்மை அரசில் அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இவர்கள் இதுபோன்ற ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு சூழல் அமையும்.
நான் இங்கு கேட்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். இந்த அரசு எனக்கு ஒரு உத்தரவாதம் தர வேண்டும். என்ன உத்தரவாதம் என்றால், நான் என்ன விடயங்களை சந்தேகத்தோடு பார்க்கிறேனோ, அதை என் மீது இப்படிப்பட்ட வழக்குகள் வந்துவிடுமோ என்று நான் சந்தேகப்படுகிறேன் அல்லவா, அந்த சந்தேகத்தை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் மீது எந்த வழக்கும் பதிவு ஆகாது என்கின்ற உத்தரவாதத்தை இந்த அரசு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அரசு எடுக்குமேயானால், நான் இந்த உண்மைகளை சொல்வதற்கான களத்தை எடுப்பதற்கும், அது எந்த நாட்டிலிருந்து இந்த கொள்கலன் ஏற்றுமதி செய்யப்பட்டது, அந்த கொள்கலன் எந்த நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது, அந்த கொள்கலன்களுக்குள் என்னென்ன பொருட்கள் எந்தெந்த இடங்களில் இருந்தது, அது யார் அதை உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்தார் போன்ற அனைத்து விடயங்களையும் நான் தெளிவாக எடுத்து வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கின்றார். இது இப்பொழுது ஆட்சியாளர்களை மீண்டும் ஒரு பெரிய சிக்கலில் மாற்றக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. முன்பு வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த பொழுது எதிர்க்கட்சிகள் உடனடியாக கேள்விகளை கேட்க அரசு இதை திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சியை எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் அரசுக்கு ஏற்படுகிறது. உடனடியாக புலனாய்வுத்துறைக்கு இந்த விடயத்தை கொண்டு போகின்றது. புலனாய்வுத்துறையின் தலைவர் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை விசாரிக்கிறோம் என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு அவர் ஒரு நடவடிக்கை எடுப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கினார். அதன் பின்பு இந்த விடயம் வேறு பல காலங்கள் செம்மணி போன்ற பல விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறியதால் இந்த விடயம் பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு களத்தை எட்டியது. தற்பொழுது மீண்டும் வைத்தியர் அதை கொளுத்தியிருக்கிறார். இப்பொழுது என்ன விதமான பரபரப்புகள் இதனை மையப்படுத்தி வர இருக்கிறது, இதன் உண்மை நிலை என்ன என்கின்ற விடயத்தை வெளிக்கொண்டு வருவதற்கு அரசு தயாராகுமா போன்ற பல விடயங்கள் கேள்விகளாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.